Hi friends, welcome back to our channel பட்டாளத்தான் மனைவி. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக welcome பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு டே விலாக் எப்படி போக போகுது, டெல்லியில் ஆர்மி குவார்ட்டர்ஸோட லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு நான் வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுது அப்படின்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று சண்டே ஃப்ரெண்ட்ஷிப் டே. எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷஸ் பண்ணிக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற வர எல்லாருமே நம்மளோட ஃப்ரெண்டு தான். எல்லாருக்குமே ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஷ் பண்ணீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஸ்டேட்டஸ் வச்சிங்களா? அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் கூட பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து யாருக்கெல்லாம் சூப்பராக போச்சு, யாரெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கான டே விலாக் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. இதை பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறேன் என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு, என்ன வேலையெல்லாம் முடியலை அப்படின்னு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஒரு சூப்பரான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் என்ன ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நான் எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வேலையாக துணி வந்து துவைச்சி போட்டாச்சு. இதோ துணியெல்லாம் துவைச்சாச்சா. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தண்ணி வந்து பத்து மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து காலியாக போயிடும். அங்கே துணி துவைச்சி போட்டிருக்கேன்னா இங்கே பாருங்கள், நேற்று துவைச்ச துணி அப்படியே இருக்குது. இதெல்லாமே நான் மடித்து வைக்கணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு தான் உங்கள் கூட இன்றைக்கி டே விலாக்கை நான் ஷேர் பண்ண போகிறேன். பசங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம் வீடு வந்து ரொம்ப பரிதாப நிலைமையில இருக்குது. கிச்சன் பார்த்தீங்களா, அப்படி அப்படியே இருக்குது. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டி போடுறதுக்கு டைம் இல்லை. அதனால் டக்குன்னு வந்து தக்காளி சோறு வந்து வச்சு கொடுத்துட்டேன். முட்டையை வச்சு தக்காளி சோறு வச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் வீடெல்லாம் இப்படி தான் இருக்குது. இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பசங்க தான், பெரிய பையன் தான் ஸ்கூல் போயிருக்கான். சின்னவன் வந்து ஸ்கூல் போகலை. ஹாய், எதுக்கு ஸ்கூல் போகல? காய்ச்சல் சளி பிடிச்சிருக்குது. ஆனால் ஸ்கூல் போகாமல் உட்காந்து பண்ணக்கூடிய வேலையை பாருங்கள், லேப்டாப் பார்த்துட்ருக்குறான். ஓகே, பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இன்றைக்கி காலையில் நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிக்கணும். லஞ்ச் வந்து ரெடி பண்ணணும். பெரிய பையன் ஸ்கூல் போயிட்டு வரங்குள்ளேயும் அவனுக்கான ஸ்நாக்ஸையும் ரெடி பண்ணி வைக்கணும். இப்போ நம்ம அந்த லஞ்ச் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன லஞ்ச் நம்ம வீட்டில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ரொம்ப பெருசாலாம் எதுவும் பண்ணலைங்க, நார்மலாக சிம்பிளாக நம்ம பாருங்கள் என்னென்ன ஒயிட் ரைஸ் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே பூசணிக்காய் குருமா. அப்புறம் வந்து பசங்க ஸ்கூல் போயிருக்கான்ல பெரியவன், அவனுக்காக வந்து பன்னீர் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அவன் வந்ததுமே நம்ம பொரித்து கொடுத்துடலாம். அதுதான் இன்றைக்கான எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்ச் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ஃப்ரீ ஆயாச்சு. டெல்லியோட லைஃப் பார்த்தீங்கன்னா டெய்லி இப்படி தான் ஒரு குவார்டர்ஸ்குள்ளே நம்மளோட லைஃப் எல்லாம் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது பசங்கள்லாம் ஸ்கூல் போயிடுவாங்களா, வீட்டு வேலைகள் கொஞ்சம் தான், நம்ம சமைக்கணும், அப்புறம் க்ளீன் பண்ணி வைக்கணும். ஒரு ஒன் ஹவர் நம்ம வேலை பார்த்தாலே போதுமானது. அப்புறம் நிறைய நேரம் நம்ம எவ்வளோ நேரம் டிவி பார்க்குறது, எவ்வளோ நேரம் மொபைல் பார்க்குறது சொல்லுங்கள். அவ்வளோ நேரத்தையும் நம்ம வந்து ரொம்ப போரிங்காக போயிட்டு இருந்துச்சு. எப்போ நம்ம யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணோமோ அதுலேருந்து ரொம்பவே பிஸியாக இருக்குது. என்ன சொல்கிறது, வேலை பார்க்கணும், வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், உங்கள் கூட பேசணும், அப்புறம் இன்றைக்கி உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன், அப்புறம் நீங்கள் எனக்கு என்ன கமெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு பிஸியாக இருக்கா. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தனிமையாக இருக்கிறதே மறந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ நான் தனியாக தான் இருக்கிறேன், ஆனால் என் கூட நிறைய பேர் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம். இப்போ எல்லாருக்குமே அப்படி தானே, நம்ம ஒரு விஷயம் வந்து பண்ணுறோம் இல்லை பேசுகிறோம் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா அதை யாருக்கிட்டையாவது சொல்லி ஷேர் பண்ணால் தானே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே இது நம்ம தனியாக ஒத்தையிலே உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிரும். அப்படி தான் இருந்துச்சு என்னோடய லைஃபு. ஆனால் டெல்லி வந்ததுக்கப்புறம் நான் தனியாக தான் இருக்கிறேன். எனக்கு அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே யாருமே இல்லை, நம்ம லாங்குவேஜ்காரங்களும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரே ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, அவங்க அந்த தீதி, அவங்க மட்டும்தான் ரொம்ப க்ளோஸாக பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தானா. ஆனால் என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல் டைமும் நம்மளோட இருக்கிறது எப்போவுமே. அது போக நீங்கள் என்னோட வந்து அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்க கூட. ஓகேவா? இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் நான் சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா நேற்று தான் ஃப்ரெண்ட்ஷிப் டே வந்து போச்சா, அப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து விஷ் பண்ணியாச்சு. அப்படியே நான் இந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட நேம் என்னவோ அதை இந்த டைமில் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன் அவங்களுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியும் டைப் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து ஒரு முக்கியமான ரீசன் சொல்ல போகிறேன். என்னோட அனுபவத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஷிப்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் பார்க்கணும் நம்ம. நிறைய பேர் வந்து எப்படின்னு தெரியல, என்ன மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துப்பீங்கன்னு தெரியல. ஆனால் என்னோட விஷயத்தில் நான் ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் பார்ப்பேன். என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் கரெக்டானு செக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கஷ்டப்படும் போது, அதாவது எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை மணி ஏதோ ஒரு பிரச்சனை, மணி சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை மனசு சம்மந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம நம்பி ஒருத்தவங்க கூட பழகிட்டு இருப்போமா, அவங்கள நம்பி நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சி நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சைட்லேருந்து நமக்கு பண உதவி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒரு ஆறுதலான வார்த்தைகள் கொடுத்தாலே போதும். அந்த மாதிரி உங்களோட கஷ்டத்தை அவங்க வந்து பரவாயில்ல விடு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுன்னு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அதே இது செகண்ட் ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி தட்டி கொடுக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் கஷ்டப்படும் போது கண்டிப்பாக தட்டி கொடுக்க தான் செய்வாங்க. நிறைய பேர் வந்து நம்ம முன்னாடி தட்டி கொடுத்தாலும் பின்னாடி போயிட்டு ரொம்ப சிரித்து கேவலமாக பேசுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம முன்னாடி எப்படி இருக்கணும், நம்ம கூட எப்படி பழகுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக வந்து கேதர் பண்ணிடலாம், கால்குலேட் பண்ணிடலாம்.
செகண்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் சொல்கிற பாயிண்ட்டு. இது நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. நீங்கள் ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணிட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க, அதை போய் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட சந்தோஷத்தை அவங்களோட சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு உங்கள் கூட சேர்ந்து அவங்க செலிப்ரேஷன் பண்ணணும், அதாவது சந்தோஷப்படணும். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் மிஸ் பண்ணவே செய்யாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரீசெண்டாக நான் வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டே அவங்க கிடையாது, நம்மளை அவங்க ஃப்ரெண்டாகவே நினைக்கல, நம்ம ஆர்வ கோளாறுல ஃப்ரெண்டாக எடுத்துப்போமா, ஆனால் அவங்க நம்மளை செம்மையாக வச்சு செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி ரீசெண்டாக எனக்கு யூடியூப் சைட்லேருந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்க பேரில் ஒன்று வந்துச்சு, அப்புறம் பாதியிலே அது போயிருச்சு. அந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுத்துகிறவங்க இருக்கிறாங்க. கேர்ஃபுல்லாக உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ஓகேவா? நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு குவாலிட்டி நான் சொல்லியிருக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்டோட நேம் என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்கக்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குவாலிட்டி என்ன, அவங்க அவங்களுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் அவங்க கூட சேர்ந்து நீங்கள் ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்கீங்க, எந்த மாதிரியெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன தான் வந்து ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறோம், ஒரு அம்மாவாக இருக்கிறோம், ஒரு ஒய்ஃபாக இருக்கிறோம், ஒரு பொண்ணாக இருக்கிறோம், ஒரு மருமகளாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க எல்லார்ட்டையும் சொல்ல முடியாத விஷயத்த வந்து நம்மளோட ஃப்ரெண்டுகிட்ட மட்டும்தான் நம்ம வந்து சொல்லுவோம். கரெக்டு தானே? ஏன்னா அவங்கக்கிட்ட நமக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுள் கிடைக்குமா? அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உண்மையாக இருக்கணும். ஏன்னா உண்மை இல்லாதவங்க தான் இங்கே ரொம்ப இருக்கிறாங்க, ஓகேவா? நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி உண்மை இல்லாத ஃப்ரெண்ட்ஸை வந்து நான் என்ன பண்ணுவேனோ அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா டக்குன்னு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுவேன். விலகி வந்ததுக்கப்புறம் அவங்கள பற்றி பின்னாடி பேசுகிறது இல்லை அவங்கள பற்றி சொல்கிறது எனக்கு எதுவுமே வந்து யூஸ் கிடையாது. அதனால் நான் அதை பற்றி ஷேர் கேர் பண்ண மாட்டேன், ஷேரும் பண்ண மாட்டேன். இப்போ ரீசெண்டாகவும் அதான் நடந்துச்சு, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணவும் மாட்டேன், அதை நான் கேரும் பண்ணலை. ஏன் நான் சொல்கிறேன்னா, நேற்று நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு நிறைய விதமான வித்தியாசங்களை பார்த்தேன். அதை அதெல்லாம் நிறைய இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க அவங்களோட டைப் அப்படின்னு சொல்லி நல்லா நல்லா புரிஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறேன், ஓகேவா? அதனால் என்னோடய அனுபவத்திலேருந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு நல்ல விலாகோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.